இருந்தாலும் நான் தொடர்புக்காக நான் நினைவூட்டுறேன். என்னன்னா, அது அடிப்படை உரிமைகள்னு ஒன்று உண்டு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு. இன்னொரு பகுதி அப்போ இல்லை, 1975 76 தான் உருவாக்குனாங்க. அந்த பகுதி தான் அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்னு 51A அப்படின்னு அரசியல் சட்ட பிரிவில் இருக்குது. அதில் இருக்கிற பல பிரிவுகளில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, it shall be the duty of every citizen of India to develop scientific temper, அறிவியல் மனப்பான்மை. அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப மிக முக்கியமாக அறிவியல் மனப்பான்மை பயிற்சி பட்டறை. இந்த அறிவியல் மனப்பான்மை பயிற்சி பட்டறைன்னா இன்னொரு பக்கம் அரசியல் சட்ட வகுப்பையும் சேர்த்து எடுக்கிறோன்னு அதுக்கு அர்த்தம். அதுதான் மிக முக்கியமான ஒரு நல்ல பணி. அதில் அது it shall be the duty of every citizen of India to develop scientific temper, spirit of enquiry, கேள்வி கேட்குற மனப்பான்மை, அறிவியல் மனப்பான்மை, கேள்வி கேட்குற மனப்பான்மை. அதே மாதிரி ஹியூமனிசம் மிக முக்கியமாக, அண்ட் ரிஃபார்ம் ரொம்ப மிக முக்கிய, சீர்திருத்தம், இதெல்லாம் செய்யணுங்கிறது தான் அடிப்படை. அதில் இந்த பயிற்சி முகாம் ஆசிரியர்களுக்கு அனுப்புறது நடத்துறதுங்கிறத பகுத்தறிவாளர் கழகத்தை ரொம்ப பாராட்டணும் ஆசிரியர். ஏன்னா ஆசிரியர்கள் முதல்ல பகுத்தறிவாதிகளாக இருக்கணும், அதுதான் ரொம்ப மிக முக்கியம். ஏன்னா ஆசிரியர்கள் பகுத்தறிவாதியாக இருந்தால் தான் மாணவர் அவர் இருக்க முடியும். மிக முக்கியமாக ஆசிரியர்களே ஐயா சொல்லுவார், தந்தை பெரியார் அவர்கள், இரட்டை வாழ்க்கை முக்கால்வாசி ஆசிரியர்களை பகுத்தறிவு ஆசிரியர்களை பகுத்தறிவு பண்படுறதுக்கு பார்க்கறது ரொம்ப அபூர்வம். ஏன்னா அவங்க வந்து சயின்ஸு சொல்லுவாங்க, சயின்ஸ் டீச்சர்ஸ் நிறையா இருக்காங்க. ஆனால் சயின்ஸுங்கிறது அவங்களுக்கு ஒரு பாடமே தவிர வாழ்க்கை முறை அல்ல. It is not a way of life. அது ஒரு பாடம், வகுப்பு எத்தனை தமிழ் வகுப்பு அது வகுப்பு மாதிரி ஒரு பாடம். அதனால் ஐயா ரொம்ப எளிமையாக தந்தை பெரியார் சொல்லுவார், கிரகணம் எப்படி உண்டாகுது அப்படின்னு சொன்னால் உடனே பூமி சூரியன் அது எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வந்தால் அது மறைக்குது, அது சுற்றிட்டு வருது இப்போ சொன்னாங்க. சூரியன் சுழலுதா மற்றது வருதான்றதெல்லாம் சொன்னாங்க. இப்போ அப்படி வரும்போது அது நல்லா வருது. அதே ஆசிரியர் வந்து இதை சயின்ஸை இங்கே சொல்லிக் கொடுப்பார். கிரகணத்தன்னைக்கு வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்பார். ஏன்னா அன்னைக்கு சாப்பிடணும், இல்லைன்னா வந்து ராகு கேது பாம்பு, இது வந்து பாம்பு முழுங்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளே இருக்குது. அதை வீட்டில் யாராவது அம்மா கருவுற்று இருந்தாங்கன்னா ஐயோ அதை பார்த்துடாதீங்க, அதுதான் ரொம்ப மிக முக்கியம் அப்படின்னு தவறாக சொல்கிறாங்க. அந்த நேரம் சாப்பிடவே கூடாது, அதுக்கு முன்னாடி சாப்பிடணும்னு.
அதனால் நாம் என்ன பண்ணோம், நம்ம பள்ளிக்கூடத்தில் நம்ம அமைப்புகள்லாம் நடைமுறையில் பேசினா மட்டும் போதாது, அந்த பயத்தை போக்கணும். அதுதான் மிக ஆதாரம் இல்லைன்றதுக்காக நல்ல நல்ல சாப்பாடை கொண்டு வந்து வடகடை இட்லி எல்லாம் வச்சு இங்கெல்லாம் 2-3 கருவுற்ற தாய்மார்களையும் பக்கத்தில் உட்காந்து இங்கே பெரியார் திடல்லையே வரிசையாக சாப்பிட சொன்னோம். அதுதான் மிக முக்கியம். ஏன்னா நேரத்துலையே என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியாது. அடுத்த வருஷம் கிரகணம் வந்தது பாருங்கள், அவங்க குழந்தை பெற்றதோடு அந்த குழந்தையோடு வர சொன்னோம். அதுதான் மிக முக்கியம், நல்ல குழந்தையோடு. ஆகவே டெமான்ஸ்ட்ரேஷன் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு அறிவியலுங்கிறது பை டெமான்ஸ்ட்ரேஷன். அதுதான் இப்போ கொளுத்தி காட்டினார் பாருங்கள், மெழுகுவர்த்தியை கொளுத்தினார் மிக முக்கியமாக அப்படின்னு. மின்சாரத்துக்கே கூட இந்த மெழுகுவர்த்தியை கொளுத்ததில் பாருங்கள், ஒரு மின்சார பல்பு வாங்கணுன்னா கடையில் என்ன கேள்வி கேட்பாங்க உங்களை, எத்தனை பவர் என்னங்க, எத்தனை ஹார்ஸ் பவருங்கிறான். ஹார்ஸ் பவர்னு ரொம்ப பேர் யாராவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஹார்ஸ் பவர்னா என்ன? முதல்ல வந்து குழம்பு அடி வேகமாக ஓடிச்சு பாருங்கள், அந்த குழம்புல ஏற்படுற அந்த உரசலை பற்றி சொன்னார்ல, அந்த உரசல்லேருந்து வர்றது தான் மிக முக்கியம். ஹார்ஸ் பவர், அதுதான் அந்த வேகம், எவ்வளோ வேகம் அப்படின்னு கட்டி வச்சார். எவ்வளோ பெரிய யூனிட்டாக நடந்தாலும், அப்புறம் வாட்ஸாக இருந்தாலும், கிலோ வாட்ஸாக இருந்தாலும், மெகா வாட்ஸாக இருந்தாலும், அதுதான் மிக முக்கியமாக போகக்கூடிய அளவில் இருக்குது. அதனால் வளர்ச்சி, அறிவு, கேள்வி கேள்வி என்று வந்தால் இது அத்தனை இருக்கும். ஆகவே தான் கேள்வி மனப்பான்மை. ஆசிரியர்கள்ங்கிறவங்க கேள்விகள் கேட்கணும். இதை நாம் நினைக்கிறோம். நீங்களும் கேள்வி கேட்குறீங்க பையனை. நாம் மாணவராக இருக்கப்போ கடைசி பெஞ்சை தான் பல பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா ஆசிரியர் நம்ம பார்த்து கேட்டுறக்கூடாது, அதனால் அங்கேயே உட்காந்து கேள்வி கேட்டுருணும். சில பேர் தான் துணிஞ்சு சொல்லுவாங்க, இதெல்லாம் இருக்கும் போகாமல். ஆனால் நல்ல சமுதாய அமைப்புகள் வரும்போது உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். தந்தை பெரியார் அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கே போகாதவர். அதுதான் அவர் ஒரு சுதந்திர கேள்வி கேட்கிறவராகி முழு பகுத்தறிவாதியாக்கி. அதனால் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கணுங்கிறதுல ஆசிரியருக்கு எதிரான இயக்கம் இல்லை அது. ஆனால் அவர் சுதந்திரமாக தன்னுடைய அறிவை விட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். அவர் சொன்னார், ஏன் அங்கே பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் கிரகணத்தை பற்றி இதை சொல்லிட்டு இங்கே வந்து முக்கால் முழுகு போடுறேங்கிறது, அல்லது பாம்புக்கு ஏது ராகுக்கு ஏது வந்து கடிக்கிறேன்னு சொல்கிறது ரெட்டை வாழ்க்கை இல்லையா? இதுதான் மிக முக்கியமான ஆபத்தான ஒன்று. அது மட்டுமே இல்லை, இன்னும் மிக முக்கியமாக 1926 27 பேசியிருக்கார். ஆசிரியர்கள் மாநாட்டில் பேசியிருக்கார் பெரியார். நாமெல்லாம் யாரும் பிறக்கவே இல்லை. அப்போ 1927 கணக்கு போட்டு பாருங்கள் எத்தனை ஆண்டுகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிற்கு. அப்போ அதில் ஒரு பகுத்தறிவு சுடர் ஏந்துவேர்னு ஒரு சின்ன புத்தகம் இது மாதிரி இருக்கும், கிடைக்கும், படித்து பாருங்கள். அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஆசிரியர்களாக இருக்கிறவங்க நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அது மிக முக்கியமாக. ரொம்ப இப்போ இருக்கிற வகுப்பு முறை இருக்குல்ல, பாடத்தை சொல்கிறது, அப்புறம் கேள்வி கேட்கறது. நீங்கள் ஆசிரியர்கள் தான் மாணவர்களை கேள்வி கேட்க வச்சுருக்கீங்க. அவர் சொல்கிற இந்த படிப்பு முறை மாறணும்னு சொன்னார். அதுக்கு பதிலாக வகுப்பில் வந்து உட்கார்ந்த உடனே மாணவர்கள்னால் ஆசிரியரை கேள்வி கேட்கணும்னார். ரொம்ப பேர் ஆசிரியர்களாவீங்களான்னு தெரியல, வரவேற்பீங்களான்னு தெரியல, வரவேற்கணும், அதுதான் மிக முக்கியம். கேள்வி கேட்கணும் அப்படின்னு. அதுவும் ஆசிரியர்களை பார்த்து கேள்வி கேட்டு மாணவர்னா அவரும் தயாராகணும், இவரும் தயாராகணும், மிக முக்கியமாக. அப்படி அறிவை விரிவுபடுத்துவது, அறிவை விரிவிசை அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு உலகத்தை அப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு விரிவு செய்கிறதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னு வரும். பொதுவாக எந்த விதமான ஒரு தலையும் இல்லாத வர்றவங்க இயல்பாக மாணவர்கள் எல்லாருமே குழந்தை பிறக்கிற போதே நாத்திகள். நாத்திகளை பற்றி விளக்கம் சொன்னார் வாசு, மற்ற அந்த மிக முக்கியமானதெல்லாம் சொன்னார். எல்லா குழந்தையும் பிறக்கும்போது நாத்திகள் தான். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். யாரும் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே பிறக்கிறது இல்லை பூராமே. எல்லாருக்கும் கடவுள் கருத்தோ நம்பிக்கைங்கிறதோ எந்த மதங்கிறதோ அல்லது எந்த நம்பிக்கைங்கிறதோ பெற்றோர்கள் வழியாகவும் பள்ளிக்கூடத்து வழியாகவும் மற்ற இடங்களில் வழியாக தான் அது வருதே தவிர தானாக வர்றதில்லை. இப்போ அழுகிறது தானான உணர்ச்சி, பசிக்கிறது தானாக ஏற்படுற உணர்ச்சி அந்த குழந்தைக்கு. அது மாதிரி அப்படியே திடீர்னு பசிக்குது, சாப்பிட்றோம், இன்னொரு நேரத்துக்கு ரொம்ப கும்பிட்டுக்கிட்டு எந்திரிச்சு எத்தனை தடவை கும்பிடுறது, ஓஹோ அந்த மதத்தை சார்ந்தவரானா 5 தடவை கும்பிடணும், அல்லது இந்த மதத்தை சார்ந்தவனா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கும்பிடணும், இந்த மதத்தை போனால் இப்படி இருக்கணும்னு யாராவது இருந்தால் அது ஒரு இயல்பானது, உண்டாக்கும் போதே உண்டாக்கிட்டான்னு சொல்லலாம். கிடையாது பூராமே. நம்ம பிறகு பெற்றோர்களால் சொல்லிக் கொடுக்கப்படுறது தான். எனவே கேள்வி கேட்கிற மனப்பான்மை தான் அறிவியல் கருத்தரங்குக்கு அடிப்படை. அந்த கேள்வி கேட்கிற சிந்தனையை மாணவர்கள் வரவழைக்கணும்னா, அந்த மாணவர்களுக்கு பதில் சொல்லணும்னா ஆசிரியர்கள் பல மடங்கு தங்களை பக்குவப்படுத்தி கொண்ட பகுத்தறிவாளர்களாக இருப்பது என்பது அடிப்படையான ஒன்றாகும், தேவையாகும். அதனால தான் இந்த கருத்தரங்கு. ஆகவே ரொம்ப முக்கியம். அண்ணா வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இங்கே அழைச்சிருந்த நேரத்தில் இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இங்கே போயிருந்தோம். அந்த ஐயா முன்னிலையிலேயே அதை பேசினார். இந்த பள்ளிக்கூட கட்டடத்தை திறக்கிறார். முதலமைச்சராக வந்து ஒரு 3-4 மாதம் இருக்கும் பூராமே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். அப்போ வந்த உடனே அவர் ஒரு சம்பவம் சொன்னார். முதலமைச்சர் அண்ணா அவர்கள், கேள்வி கேட்கறதுங்கிறது இயல்பாக மாணவர்களுக்கு வரணும், அதுதான் அறிவியல் மனப்பான்மை. பெரியாரும் உட்காந்துருக்கார் பக்கத்தில், நாங்கள் உட்காந்துருக்கோம். என்னுடைய தலைமையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது 1967 பூராமே. அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் சொன்னார், என்னுடைய பையன் ஹைஸ்கூலில் படிக்கிறார் காஞ்சிபுரத்தில். அண்ணா சொல்கிறார், முதலமைச்சர் படிக்கிறாரு. படித்த உடனே, அப்போ நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி நான் எதிர்கட்சி தலைவராக இருந்தேன். அப்போ ஒரு நாள் என் பையன் வீட்டுக்கு வரும்போதே அழுதுகிட்டே வந்தான். அவன் வந்து 9வது படிக்கிறவன். அந்த 9வது படிக்கிற வகுப்புலேருந்து அழுதுட்டு வந்தான். வந்து பார்த்தோன்னே அழுத, என்னப்பா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்காக ஓங்கி ஆசிரியர் கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு, அதுதான் எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு, அதனால் இந்த அடியை வாங்கிட்டு தான் வந்து உங்கள்கிட்ட வந்திருக்கேன், உங்களை பார்த்த உடனே எனக்கு இன்னும் வேகமாக வந்து அதை கதறிட்டேன் அப்படின்னாரு. அப்படியா, என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. யார் இவர்? அவர் அண்ணா சொன்னதை நான் சொல்கிறேன் பூரா. அவர் மிக முக்கியமாக அவருக்கு பாடத்திட்டத்தில் கம்பராமாயண பாடம், ராவணனை பற்றி எல்லாம் இருந்திருக்கு அந்த பாடத்தில். அதை தமிழாசிரியர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கார் வகுப்பில் பூராம. அது பதவுரை, கருத்துரை, பாட்டெல்லாம் சொல்லி விளக்கம் சொல்கிறப்ப 10 தலை ராவணன் அப்படிங்கிறதுல ராவணனுக்கு 10 தலை எப்படி இருந்தாலும் அதெல்லாம் விளக்கம் சொல்லி கொண்டிருக்கிறப்ப இந்த பையன் நினச்சி கேட்டிருக்கார். சொன்னேன், ஐயா ஒரு சந்தேகம், தமிழையா என்னன்னு, ராவணனுக்கு 10 தலை இருக்க, நெடுக்கு வாட்டத்துலையா குறுக்கு வாட்டத்துலையா? அந்த கேள்வி வந்து இதை குதர்க்கமான கேள்வின்னு நினைக்காதீங்க. ஒரு அதுதான் பகுத்தறிவு, அதுதான் சிந்தனை. அதாவது நெடுக்கு வாட்டத்துலையா ஹரிசான்டலாக இப்படி, அதுதான் மிக முக்கியம். ஆனால் நெடுக்கு வாட்டத்துலையா குறுக்கு வாட்டத்துலையான்னார். இவருக்கு ஒன்றும் புரியல. இவருக்கு போய் தான் பதில் சொல்லுவார் தமிழாசு. இங்கே வாடினார், ஓங்கி ஒரு அரை அரைஞ்சி கொப்பனையே போய் கேளு அண்ணா சொன்னதார். அவருக்கு அண்ணாதுரையினுடைய மகன்ல, அதனால இந்த கேள்வி கேட்குறான், அதுதான் மிக முக்கியம் அப்படின்னு. எல்லாம் வளர்ப்பு பிள்ளைகள் உண்டு அவருக்கு போடாமல். அப்படிப்பட்டதில் முப்பனையாக போய் கேள்னாரு. வந்து உன்னால் பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவருக்கு பதில் சொல்ல முடியலன்னா பாடத்திட்டம் இருக்குது அதை சொல்கிறாரு. அவரும் அதுக்கு மேலே சிந்திச்சதில்லை. ஆண்டாண்டு ஒவ்வொரு வருஷமும் அதே நோட்ஸ் ஆஃப் லெசன் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பார். இவன் போன உடனே அடுத்தது வந்து அவங்க நோட்ஸ் ஆஃப் லெசன் அதையே தான் சொல்லி கொடுப்பார் அவர். அது பழைய நோட்டு, அது அதிலிருந்து திரும்ப திரும்ப சொல்லுவார். உங்களை ரொம்ப பேர் நாம் இருப்போம், அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் அது நியாயமான கேள்விங்கிறது எனக்கு தெரியும். காரணம், நான் ஐயாட்ட பயிற்சி எடுத்தவன். ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். அவன் கேள்வியில் என்ன தப்பு? அவன் நாடகத்தில் நான் ராமாயணத்தில் பார்க்குறோம், தெருக்கூத்தில் நாடகத்துலலாம் ராவண வேஷம் வருது. ராமாயண வேஷம் வரும்போது, நாடகம் வரும்போது தெருக்கூத்தில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த ராவண வேஷம் போடுறவன் எப்படி 10 தலையை காட்டுறான்னு உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு தலை இவன் தலை, மற்றவெல்லாம் ஒன்று மாட்டிக்குவான். மாட்டின உடனே கட் அவுட் ஒன்று வச்சுருப்பான் பூராமே. இப்படி திரும்புவான், உன்னை இப்படி திரும்புவான், இப்படி திரும்புவான். திரும்புறது தான் இருக்குமே தவிர அவன் படுக்கிற சீன் இருக்காது. அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. இதில் ரொம்ப வேடிக்கையான விஷயம் ஏன்னு கேட்டால் அதில் ஒரு இன்கன்வீனியன்ஸ் இருக்குது. இது இன்கன்வீனியன்ட் ட்ரூத், அதுதான் ரொம்ப மிக முக்கியம். அதாவது என்ன வசதி குறைவுன்னா, படுக்கும்போது ஒரு கழிச்சு படுக்கணும், இப்படியே படுத்துக்கிட்டு இருக்க மாட்டான் வாழ்நாள் பூரா பூரா. அப்போ ஒரு கழிச்சு படித்தா என்ன ஆகும்? தலை கீழே இருக்கும், பாடி ஸ்ப்ரிங் மாதிரி மேலே இருக்குமா பூரா. நல்லா நீங்கள் நினச்சி பார்க்கணும். அது இந்த பக்கம் திருப்பினாலும் அதே பிரச்சனை தான். ஆகவே தான் அவன் பகுத்தறிவோடு யோசனை பண்ணியிருக்கான். அதே நேரத்தில் சட்டிப்பானையை அடுக்கிற மாதிரி ஒரு தலைக்கு மேலே இன்னொரு தலை வச்சுருந்தாக்கா எப்படி வேணாலும் திரும்பலாம். அதுதான் மிக முக்கியம். அதை வச்சு இந்த சிந்தனையோடு அவன் இந்த நியாயமான இந்த கேள்வி கேட்டிருக்கான். நான் அண்ணா சொல்கிறார், நான் அவர் சொல்கிறது தான் அப்படியே சொன்னேன். நான் இப்போ தாய்லாந்துக்கு போயிருந்தேன். தென்கிழக்கு ஆசியா மற்ற பகுதிகளுக்கு போகும்போது தாய்லாந்து பகுதிக்கு போயிருந்தேன். அங்கே சில ஓவியங்கள் பார்த்தேன். அங்கே வந்து ராமாயணத்தை பேரெல்லாம் ராமா ராமான்னு கூட வச்சுருப்பான். அந்த ஆளுநர்கள் அந்த அரசர்களுக்கெல்லாம் கூட இதனுடைய தாக்கம் இதெல்லாம் இருக்கும். அப்படி வரும்போது ஒரு பெரிய ஓவியம் சுவற்றில் எழுதியிருக்கான், ராமாயண கதையை அங்கே எழுதியிருக்கான். இந்தோனேஷியாவில் ராமாயண கதை இருக்குது, அதே மாதிரி தாய்லாந்தில் இருக்குது, எல்லா பகுதிகளில் இருக்குது. இப்படி எழுதி கொண்டிருக்கும்போது பூராமே அங்கே திடீர்னு ஒரு பார்த்தேன், ஓவியம் பார்த்தேன். எனக்கு விளக்கி சொல்லிட்டு வந்தேன். அண்ணா சொல்கிறார், நான் போய் பார்த்து கொண்டு வரும்போது பார்த்தேன், ராமாயண கதையில் ராமனுக்கு குறுக்குவாட்டத்தில் தலை இல்லை, இது நெடுக்கில் தான் 10 தலை இருக்கிற மாதிரி வச்சுருக்கான். அப்போ தான் அண்ணா சொன்னார், பரவாயில்ல, இந்த ராமாயணத்தை எழுதின காலத்தை விட அவன் புத்திசாலி, கொஞ்சம் வளர்ந்துருக்கான். வளர்ந்த உடனே அவன் என்ன பண்ணிட்டான், அவன் தலை ஒரு தலைக்கு மேலே கன்வீனியண்ட்டாக இருக்கட்டும் ராவணனுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பகுதியில் வச்சான். இந்த கேள்வி எனக்கு புரியுது, இந்த தமிழாசிரியருக்கு எப்படியா புரியும், பாவம் அவர் காலகாலமாக இதான் சொல்லிகிட்டு இருக்காரு. அதனால தான் அவருக்கு பதில் கிடைக்காதப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கேள்வி கேட்டு பதில் சரியானபடி சொல்ல முடியலன்னா நம்ம கோபம் வருமே தவிர வேற ஒன்றும் இல்லை. கோபம் வரும், ஒன்று எந்திரிச்சு போயிடுவாங்க மேலாளாக இருந்தால், தனக்கு கீழே கட்டுப்பட்டவனாக இருந்தால் ஓங்கி அடிப்பான். இதுதான் நம்ம நாட்டில் நடக்கிறது. ஆகவே அறிவை விரிவு செய்வது எப்படி என்பது தான் பகுத்தறிவு, அதுதான் அறிவியல். அதனால் இன்னொன்று நல்லா அழகாக சொன்னார் மஞ்சை வசந்தன், இந்த விஞ்ஞானம் படிக்கிறவங்கெல்லாம் பகுத்தறிவாதிகள் அல்ல, விஞ்ஞானிகளெல்லாம் பகுத்தறிவாதிகள் நினைக்கா ரொம்ப மூட நம்பிக்கை இருக்குது. ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, அவன் சுய சிந்தனை கிடையாது. என்ன ஒரு துறைக்கு போனாங்கன்னா ஒரு துறையில் கெட்டிக்காரங்க, அந்த துறையில் அவ்வளோதான் தவிர அந்த ஸ்பெஷலைசேஷனுங்கிறது அந்த துறையில் அவர் கெட்டிக்காரர். மிகப்பெரிய அளவுக்கு பெரிய விஞ்ஞானி தான் நியூட்டன். மற்றவங்களை சொல்லுவாங்க விஞ்ஞானிகளை பற்றி. அவர் யோசனை பண்ணிக்கொண்டே இருந்தப்போ ஒரு உதாரணம், எல்லா விஞ்ஞானிகளுக்கும் நடந்தால் என்னங்கிற அந்த ஒரு வாழ்வியல் சிந்தனை, பெரு பிரபலமான விஞ்ஞானி. அவர் இல்லை உட்கார்ந்து அடிக்கடி எழுதி கொண்டு சிந்திச்சு கொண்டிருக்காரு.
ஒரு பூனை, அந்த பூனை அடிக்கடி குறுக்க நடுக்க வந்து போயிட்டு இருக்கிறது இவருக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்குது, ரொம்ப மிக முக்கியமாக. அந்த இடைஞ்சலாக இருக்கிறதுனால அவர் என்ன சொல்கிறார், ரொம்ப மிக முக்கியமாக யோசனை பண்ணார். சரி என்ன செய்கிறது அப்படின்னு என்னை கூப்பிட்டு கேட்டார் மற்றவங்களாம். கதவு சாத்தியே இருக்கணும் எனக்கு, அப்போ தான் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் யோசனை பண்ண. கதவை திறந்து வச்சா பல இடங்களில் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும், வேறு இடங்கள் கவனச்சிதறல்கள் இருக்கும். ஆகவே என்ன செய்யலான்னு ஒரு ஓட்டை போட்டுடலாம், பூனை அது பாட்டுக்கு சைலண்ட்டாக வந்து அது பாட்டு போயிட்டு, நான் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன்னாரு. சரி, இந்த பூனை என்ன பண்ணுச்சு, ஒரு பூனை இருந்தப்போ சரியாக இருந்தது. அடுத்தது குட்டி போட ஆரம்பிச்சு பூனை குட்டி. பூனை குட்டி வந்தோடனே மியா மியாவுன்னு என்ன சத்தம் கேட்ட ஆரம்பிச்சு. என்ன செய்யணும்னா பக்கத்தில் ரெண்டு ஓட்டை போடுன்னாரு. ஏன்னா அதுவும் போகிறதுக்கு வசதியாக இருக்கட்டும் அப்படின்னாரு. அப்போ கூட இருந்த சாதாரண ஆள் இருக்கான் பாருங்க, அவன் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க யாருன்னு. என்னையா யோசனை பண்ணி, நான் தான் சொல்கிறேன் போய் போட வேண்டியதானே. அது ஒன்று இல்லையா, நான் ஒன்று சின்னது கேட்டு, இந்த முதல்ல போட்டிகளில் பூனை போகிறதுக்கு ரவுண்டா அதுலேயே குட்டியும் போகலாமையா, இதுக்கு எதுக்காக தனியாக இன்னொரு தடவை போடணும்னு கேட்டார். இதுதாங்க பகுத்தறிவு, வேறு ஒன்றுமே இல்லை. விஞ்ஞானிக்கு பகுத்தறிவு இருக்கணுன்ற அவசியமே கிடையாது, மிக முக்கியமாக. ஆகவே சமுதாயத்தில் கேள்வி கேட்டு பக்குவம் பண்ணும்போது தான் வளர்ச்சி அடைய முடியும். வளர்ச்சிங்கிறது என்ன மிக முக்கியமாக நினச்சி பாருங்க. பகுத்தறிவாதி, பகுத்தறிவுங்கள் வளர்ச்சி. பறவை கூடு கட்டுகிறது. ஐயா எவ்வளவு எளிமையாக தந்தை பெரியார் சொல்வார்னா, கூடு கட்டுகிறது, பறவை கூடு கட்டுகிறது. 2001 இன்னைக்கு புது குருவி மாற்றி கட்டுதா? ஆயிரக்கணக்கான வருஷங்கள் முன்னால் எப்படி குருவி கூடு கட்டுச்சோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் அந்த குருவி கூடு கட்டுது. ஆனால் மனிதன் 1000 வருஷங்களுக்கு முன்னால் கட்டின வீடு எப்படிப்பட்டது, இன்றைக்கு கட்டுகிற வீடு எப்படிப்பட்டது? காரணம், மனிதனுக்கு ஆறாவது அறிவு இருக்கிறது. அதை பயன்படுத்துகிறான், சிந்திக்கிறான், கேள்வி கேட்கிறான், வளர்க்கிறான். ஐயா எல்லாமே புரியும்படி உதாரணம் சொல்வார் பெரியார் ஐயா சொல்லுவார். இப்போ இந்த கூர்மையில் பாருங்க, இப்போ ஒரே மாதிரி தான் எல்லா மிருகங்களும் இருக்குது. காரணம், அதுக்கு ஆறாவது அறிவு கிடையாது. பூரா கழுதை உதைக்கும் அப்படின்னா, கழுதைன்னா பின்ன உதைக்கும் அப்படின்னா எல்லா கழுதையும் ஒரே மாதிரி தான் உதைக்கும். அது பகுத்தறிவாதிக்கு முன்னால் போட்ட கழுதையாக இருந்தாலும் அதே மாதிரி தான் பின்னங்காலால் உதைக்கும். அவங்க வீட்டுக்கு முன்னால் அது பகுத்தறிவாதி முன்னால் இருக்க அவங்க வீட்டு கழுதையாச்சே, அல்லது பகுத்தறிவாதி ஏறிட்டு போகிற கழுதையாச்சேங்கிறதுனால அது மாறி உதைக்காது. உதைக்கணும்னு வந்தால் சங்கராச்சாரி மடத்துக்கு முன்னால் கட்டினாலும் அப்படி தான் உதைக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதில் ஒன்றும் வித்தியாசமாக இருக்காது. ஓஹோ ரொம்ப நாளாக இருக்கும், இது பக்தியோடு உதைக்கணும் போல் இருக்குது, அது பகுத்தறிவோடு உதைக்கணும் போல் இருக்குன்னு வித்தியாசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது பூராமே. ஏன்னா வளரல.
ஆனால் மனிதன் வளர்கிறான். அழிக்கிற போது கூட பாருங்க, முதல்ல அவருடைய பகுத்தறிவு எதை கண்டுபிடிச்சது? வேல். அப்புறம்தான் வில். வேலுங்கிறது என்ன, தன்னை தாக்க வருவாங்கிறதுக்காக இரும்பு ஆயுதம் கண்ட உடனே தூக்கி எறிகிறான் அங்கே. ஆனால் வில்லுங்கிறது அதை விட வளைஞ்ச பிற்பாடு இன்னும் கொஞ்சம் வளர்ந்து யோசிச்சா இன்னும் வேகமாக போகிறது எப்படின்னு, அப்படி ஒவ்வொன்றும் வளர்ந்து கொண்டிருக்கும். ஆகவே பகுத்தறிவாளர்களாக ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். பகுத்தறிவாளர்களாக ஆசிரியர்கள் இருக்கணும். விஞ்ஞானங்கள் அதுதான். உதாரணம், அதுக்கு தந்தை பெரியார் அவருடைய இந்த நூல்களை படிக்கணும். இனி வரும் உலகம் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இது பின்னால் வரப்போகுது இனி உலகத்தில் அவர் யோசனை பண்ணியிருக்கார். சுதந்திர அறிவு. அவர் ஒன்றும் லேபுக்கு போய் படிக்கலை, நம்ம மாதிரி டிகிரி வாங்கலை, எதுவும் பண்ணலை. அவர் கேள்வி கேட்டார், 100 ஆண்டுக்கு பிறகு மின்சாரம் கார் ஓடும், இங்கே தொலைபேசி இருக்கும், ஒவ்வொருத்தர் பயிலி இருக்கும், கைபேசி எல்லாமே இருக்கும். ரொம்ப முக்கியமாக. ஆனால் ஞான திருஷ்டியினால் வந்தாரா, இல்லை வேறு ஏதாவது அப்படியே உட்கார்ந்தேன், இந்த மரத்துக்கு கீழே போனேன், அல்லது அங்கே யோசனை பண்ணேன் அப்படி கேட்டாரா? கிடையாது. ஆகவே தான் இதை நன்றாக இதை சிந்திக்க வேண்டும். சுதந்திர அறிவு அதுதான் ஐயா சொல்கிறார். நான் சொல்கிறத நம்பாதே, உங்களுடைய அறிவு என்ன சொல்லுது அதுதான் மிக முக்கியம் அப்படின்னு சொல்கிறத மிக ஈர்ப்பில் வந்திருக்கிறாருங்கிறதுனால உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் நம்முடைய இது இந்த புத்தகம் போகும்போது நீங்கள் படிக்கணும். இதில் அண்மையில் நம்ம விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சிங்கப்பூரில் பெரியார் மையத்தில் பேசுகிறார். ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு நல்ல அளவுக்கு ஒரு ஆய்வரங்கம், அறிவாளிகள் நிறைந்த இடத்துல அதில் பேசும்போது அந்த பேச்சு பெரியாரும் அறிவியலும்னு வந்திருக்கு. இதில் வர்ற ஒரு கருத்தை சொல்கிறேன். அவர் எப்படி விஞ்ஞானி ஆகிறதுக்கு பெரியார் துணை நின்றாருங்கிறது தான் மிக முக்கியம். பெரியாருடைய தத்துவம், பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனை அவரை சிந்திக்க வைத்தது, அது புதுத்துறைக்கு போக வைத்தது அப்படின்னு. ஆகவே தான் இந்த பகுத்தறிவுங்கிறது பகுத்தறிவுக்காக அல்ல, சமூகத்திற்காக, நம்முடைய உயர்வுக்காக, நம்முடைய வளர்ச்சிக்காக. அதை நன்றாக நினைத்து பார்க்கும்போது இங்கே அழகாக இங்கே சொல்கிறார், எதையெல்லாம் தாண்டி விவேகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இங்கே சொன்னார், தமிழ்நாடு என்று வார்த்தையை பெரியார் அவர்கள் ஏன் சொன்னார்? வார்த்தை வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பெரியார் சொல்கிறார். மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அதை எடுத்து மயில்சாமி அண்ணாதுரை சொல்கிறவ அந்த பகுதியை எடுத்து காட்டுறேன். மிக முக்கியமாக தமிழ்நாட்டு மாணவர்கள், பெரியார் பேசுகிற ஒரே எளிமையான வார்த்தை, தமிழ்நாட்டு மாணவர்கள் பட்டதாரிகள் செக்கு மாடுகளாக இருக்கக்கூடாது, செக்கு மாடுகளாக இருக்கக்கூடாது. பட்டதாரிகள் மாணவர்கள், இதில் ஆசிரியர்களையும் சேர்த்து கொள்ளுங்க, அதுதான் மிக முக்கியம். யாரையும் தாக்கிறதா இல்லை, ஆனால் நம்ம வளரணுங்கிறதுக்காக பட்டதாரி. ஏன்னா Who is a teacher? ஒரு கேள்வி கேட்டால், a teacher is an advance student, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. மிக முக்கியமாக ஆசிரியர் முன்னால் படிக்கிறார், பையன் பின்னால் படிக்கிறான். அதுதான் ஐடியல் மிக முக்கியமாக. அப்படி வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் இன்றைக்கு நினைக்கும்போது தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்ல கவனிங்க, பட்டதாரிகள் செக்கு மாடுகளாக இருக்கக்கூடாது. பின் எப்படி இருக்கணும்? பந்தய குதிரைகளாக இருக்க வேண்டும். பந்தய குதிரைகளாக. அப்போ அதுக்கு விளக்கம் சொல்கிறார் ரொம்ப அழகாக. இதில் மிக முக்கியமாக என்னன்னா, ரெண்டுமே அவர்கள் பந்தய குதிரைகளாக இருந்தாலும் அவர்கள் ரெண்டும் சுற்றுறது தான். செக்கு மாடும் சுற்றுது, பந்தய குதிரைகள் பாருங்கள் அதுவும் ட்ராக்கில் தான் கரெக்டாக வருது. ஆனால் ஒன்று அதே தான், எதை கட்டினாலும் அதுக்கு முன்னேறணும், போட்டி போடணும், அந்த எண்ணம் கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். அது வளர்ச்சி அடையணும், போட்டி போடணும் அப்படின்னு சிந்திக்கிறாங்க. அதுதான் பந்தய குதிரைகள். அப்படி சிந்திக்கிற போது தான் தண்ணியே கிடையாதுங்க, போகவே முடியாதுன்னாங்க. ஏன் போக முடியாதுன்னு நான் யோசனை பண்ணேன். சொல்லிவிட்டு தந்தை பெரியார் சொல்ற, நான் சொல்கிறதுன்னு நம்பாத, உன்னுடைய அறிவு என்ன சொல்லுது, அறிவை விரிவு செய். அதுதான் இன்னும் நமக்கு எல்லா விஞ்ஞானிகளையும் இவங்கெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்களே, மூளையில் பயன்படுத்தப்பட்ட பகுதி அவ்வளவு ரொம்ப குறைச்சல் தான். இன்னும் பயன்படாது, எப்படி நாம் பயன்படாத இடங்களில் குடியேறணும்னு நினைக்கிறோமோ, குடியேறதுக்கும் தயாராக இருக்கானே தவிர பயன்படாத மூளையை பயன்படுத்துறதுக்கு இவன் தயாராக இல்லை. அதுதான் குப்பை மூளையில் இருந்தால், ஐயோ மூளையில் குப்பையை தூக்கி மூளையில் கூட வைக்கக்கூடாது, தூக்கி வெளியில் போடணும் நினைக்கிறோம். அதே ஆள் என்ன நினைக்கிறான், குப்பையை மூளையில் வச்சுக்கிறார் ரொம்ப பத்திரமா. அதுதான் மிக முக்கியம். அதை அறிவியல் மூலமாக போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆசிரியர் பெருமக்களாகிய நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் வந்திருப்பது ரொம்ப பாராட்ட தகுந்தது. அடிக்கடி இந்த செய்திகளை நீங்கள் நினைக்கணும், சுதந்திர சிந்தனைகளை படிக்கணும், பகுத்தறிவு ஆசிரியர்களாக இருக்கணும், தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளணும். அதுதான் மிக முக்கியம். பொதுவாக நான் சொல்கிறது இந்த கயிறு கட்டுறது, கயிறு கட்டிட்டு போகணும். ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஒரு வடகயிறையே கட்டியிருக்கான் பூரா. சட்டையை மாற்றுறோம், குளிக்கிறோம், எல்லாத்தையும் பண்ணுறோம் பூரா. ஏன் குளிக்கிறோம், ஏன் சட்டையை மாற்றுறோம்? கந்தையானாலும் கசக்கி கட்டு நாம் சொல்லுவோம், புகழானாலும் குளித்து குடி பாடத்தில் சொல்லி கொடுப்போம். ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொருத்தரும் ஏன் கட்டியிருக்கோம், அதை வந்து புதுசாக மாத்திரமா டெய்லி கிடையாது. ஏன்னா அப்போ கட்டினா அது கடைசி வரைக்கும் அதில் அழுக்கு ஏறி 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 எவ்வளவு கிருமிகள் இருக்குங்கிறத குழந்தைகள் முகாமில் நாங்கள் என்ன பண்ணோம், கொண்டு வந்து அதை குழந்தைகள்கிட்ட சொன்ன உடனே கட் பண்ணி எடுத்து அங்கே கொடுத்தோம் சயின்ஸ் லேபில். உடனே அதில் எவ்வளோ ஜேர்ம்ஸ் இருக்குது, எவ்வளோ கிருமிகள் இருக்குங்கிறத எடுத்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாங்க. பண்ண உடனே அறிவியல் ரீதியாக எடுத்து காட்டணும். இந்த குழந்தைகள் கேட்ட உடனே எல்லாமே அறுத்து போட்டுடுச்சுங்க பூராமே. என்கிட்ட கையெழுத்து வாங்க வருவாங்க புத்தகத்துக்காரங்க, கையில் கயிறு கட்டியிருப்பார், என்னப்பா கட்டிருக்க? இல்லை அப்படின்னு. ஏன்னா அது மந்திர கயிறு. மந்திர கயிறாக அப்படின்னா கத்தி எடுத்து அறுத்து பார்ப்போம், கத்தி உடஞ்சா நானும் கட்டிக்கிறேன்.
கயிறு அறுந்தால் நீயே அறுத்து போட்டுரு, அதுதான் மிக முக்கியம். மந்திரத்துக்கு முன்னால் கத்தி பெருசா மந்திரம் பெருசான்னு பார்க்க வேண்டாமா அப்படின்னு கேள்வி கேட்குறோம். ஆக சின்ன சின்ன விஷயத்தில் மூட நம்பிக்கையை அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த மூட நம்பிக்கை எதிர்த்து அறிவியலை வளர்க்குற சிந்தனையை முதல்ல ஆசிரியர்கள் பெற்றுக்கொள்ளணும். உலகத்திலேயே நம்மால் மாதிரி இந்த மூட நம்பிக்கைக்கு இடமே இல்லாதவன் வேகமாக ஏதோ பள்ளி சரியா இல்லைன்னு அது உச்சு உச்சுன்னு சொன்னால் பள்ளிக்கு பலன் என்ன? ஏன் பள்ளி என்ன பன்மொழி புலவராது? அது மிக முக்கியமாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் அங்கே விளக்க சொல்லி அது கேட்குறதுக்கு. அது மட்டுமே இல்லை, அங்கேருந்து போகிறான் இவன் 6 அறிவு படைச்சவன். கிளி ஜோசியம், கிளி, அதான் கிளிகிட்ட போய் கேட்குறான். அதுவே கூண்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு, விட்டுருந்தா போயிருக்காது. அது முக்கியமாக அதுக்கே தெரியாது எப்போ வெளியில் விட போகிறாங்கன்னு தெரியாது. ஆகவே சமூகத்தில் எப்படியெல்லாம் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்த்தால் பகுத்தறிவு, அறிவியல் மனப்பான்மை இது அத்தனை தேவை. ஆசிரியர்களுக்கு இது மாதிரி நிறைய நாங்கள் சொன்னோம். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். முதல் முகாம் அல்ல அது. கல்வி நெறியாளர் சுந்தரவடிவேலு அவர்கள், அவர் தலைமை கல்வி அதிகாரியாக இருந்தவர், மிகப்பெரிய அளவுக்கு டிபிஐ காலேஜ் டைரக்டர். அப்படிப்பட்டவர். அவரை அழைச்சி நாங்கள் கொண்டு வந்து காஞ்சிபுரத்திலேயே ஆசிரியர்கள் பயிற்சி முகாம் வச்சோம். இன்னும் பல இடங்களில் இது ஆண்டு தவறாமல் நடக்கணும். இந்த பயிற்சி முகாம் பாராட்ட வேண்டும். இதை பகுத்தறிவாளர்களுக்கு பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் இதில் இணையும். வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். ஐயா வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு என சிறப்பான வாழ்த்துக்கள் அத்தனையும் கூறி விடைபெறுகிறேன். பயிற்சியை முழுமையாக பயன்படுத்துங்கள். பயன்படுத்துவது விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை முறையாகி சிந்தியுங்கள். இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஒரு பக்கம் ஆண்கள் வந்திருக்கிறீங்க, இன்னொரு பக்கம் மகளிர் வந்திருக்கிறீங்க. மகளிரும் கிட்டத்தட்ட சரியாக வந்திருக்கீங்க. 50% இடஒதுக்கீடு ரொம்ப மிக முக்கியமானது அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு தனி வாழ்த்துக்கள். அடிக்கடி உங்கள் பிள்ளைகளை நல்ல பகுத்தறிவாகணும். ஏன்னா நீங்கள் தான் குழந்தைக்கு முதல் ஆசிரியை. முதல் ஆசிரியர் பள்ளிக்கூடத்தை சேர்க்கறதுக்கு முன்னால் ஆசிரியர் தாய் தான், அல்லது தங்கை தான், அக்கா தான், எல்லாமே. அப்படிப்பட்டவர்கள் பயனுறுங்கள் என்று கேட்டு சிறப்பாக ஏற்பாடு செய்த பகுத்தறிவாளர் கழக தோழர்களுக்கும் பல்கலைக்கழகத்தின் சார்பிலே என்னுடைய நன்றியை வேந்தர் என்ற முறையிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.